ஹலோ, நான் சங்கீதா பேசுறேங்க.
வாமா மின்னல்.
என்னங்க ரீதா பிரெக்னெண்டா இருக்காங்க, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்ல. சொன்னா தானேங்க வளகாப்புக்கு வருவாங்க.
நான் இன்விடேஷன் உங்களுக்கு அனுப்புறேன். ஸோ வந்து அட்ரஸ் அனுப்புங்க எனக்கு.
ஏங்க, நானே வரேங்க, எனக்கு உங்க அட்ரஸ் தெரியும், நானே வரேன்.
இது பைத்தியத்திலேயே கொஞ்சம் தெளிவான பைத்தியமா இருக்குது.
எதுக்கு அட்ரஸ் கேக்குறீங்க? அட்ரஸ் அட்ரஸ்ன்னே இருக்கீங்களே, ஏன்?
ஆமா, அட்ரஸ் வந்து உங்களை பொண்ணு கேட்க.
எனக்கு ப்ரௌனி வேணாங்க, நான் வளகாப்புக்கு வரேன். அப்ப நீங்க அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் என்ன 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 சொல்றது, அது என்ன பாக்ஸ், அது என்ன வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி அது?
ஏதோ வாய் வரல உளறீங்கல்ல. ஆமா, varieties of brownie five hundred rupees box போயிட்டு இருக்கு.
அந்த பாக்ஸ் எப்படி வளகாப்புக்கு வரவங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா தந்துட மாட்டீங்க?
ரெண்டு துண்டு வாங்கிட்டு வாங்க, தலையில போட்டுக்கிறேன்.
இல்லைன்னா எனக்கு மட்டும் கொடுங்க, நான் தான் வளகாப்புக்கு வரேன்ல. பரவாயில்லைங்க, ஆனாலும் நான் இவ்வளோ டைம் கால் பண்ணாலும் எப்ப இருந்தாலும் போன் அட்டன் பண்ணி பேசுறீங்க பாத்தீங்களா, உங்க டெடிகேஷன்.
ஏன்னா நான் மெண்டல் தானே.
சரி, இப்ப என்ன ஆஃபர் போயிட்டு இருக்குன்னாவது சொல்லுங்க.
அதாம்மா அந்த ஐநூறுரூவா பாக்ஸ் ஆஃபர்னு சொன்னல, free delivery, varieties of brownie வந்துடும், ஹோம்மேட் சாக்லேட் ஃப்ரீயா வந்துடும். அட்ரஸ் கொடு.
சரி, நான் ரீதாவோட ஃப்ரெண்டுன்னு சொன்னேனே, எந்த ஃப்ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிங்களா?
அட வைமா.
டேய் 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 இருடா.